Pappa Vandi.
ஒரு அழகான அடர்ந்த காட்டுக்குள்ள நண்பர்களான முயலும் ஆமையும் சந்திச்சு பேசிட்டு இருந்தாங்க. என்ன ஆமை, என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்வளோ மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்க. காலையில் சாப்பிட்டியா இல்லையா? நான் சாப்பிட்டேன். நான் எப்போவுமே வேகமாக தான் நடப்பேன். நான் எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியலையா? என்னுடைய வேகத்தை நீ பார்த்துருக்கியா? அப்படியா? சரி பார்ப்போம். நீ வேகமானவனா இல்லை நான் வேகமானவனான்னு உனக்கு நிரூபிக்கிறேன். முயலும் ஆமையும் போட்டிக்கு தயாரானது. நண்பர்களெல்லாம் ஒன்று கூடி அவங்க ரெண்டு பேரையும் ரொம்பவும் உற்சாகப்படுத்தினாங்க. போட்டி தொடங்கி ரெண்டு பேரும் ஓட ஆரம்பித்தாங்க. முயல் கொஞ்சம் தூரத்துலேயே பாதி தூரத்தை ஓடி முடிஞ்சிடுச்சு. உடனே முயல் திரும்பி பார்த்தது அதனோட கண்களில் அழகான கேரட் தெரிஞ்சுது. சரி, அது ரொம்ப மொல்லமாக தானே நடந்து வருது, நாம் இந்த கேரட் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட்டை பறித்து ஒரு மரத்துக்கடியில் உட்கார்ந்தது. ஆஹா, என்ன சுவையான கேரட்! இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான கேரட் கிடைக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. முயல் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கு ரொம்பவும் அசதியாகி கண் அசந்து குட்டி தூக்கம் போட்டுடுச்சு. ஆமை நிற்காம அதோட வேகத்தில் ஓடிட்டே இருந்துச்சாம். திடீர்னு கண்ணு முழிச்சு பார்த்துட்டு முயல், ஐயோ நான் தூங்கிட்டேனா? ஐயோ ஆமை வந்து வெற்றி அடைய போகுது, அது வெற்றி கொட்டை நோக்கி கிட்ட போயிடுச்சு, நம்ம சீக்கிரம் ஓடணும். ஆனால் பாவம் ஆமை ஏற்கனவே வெற்றி அடைஞ்சிருச்சு, அது கோட்டை தொட்டுடுச்சு. முயலுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. விடாமுயற்சியோட முயற்சி பண்ணால் வெற்றி நிச்சயம். தலக்கணத்தோட சோம்பேறிப்பட்டு முயற்சி செய்யாமல் இருந்தால் தோல்வி தான் கிடைக்கும். வா, இன்னொரு தடவை நம்ம போட்டி போடலாம்.